அடுத்த மாதம் பாஜக அரசு கவிழ்ந்துவிடும், உளவுத்துறை கொடுத்த எச்சரிக்கை, அதிர்ச்சியில் modi. அதாவது சமீபத்தில் நடந்து முடிந்த தேர்தலில் பாஜக பெரும்பான்மை பெற்று வெற்றி பெற முடியவில்லை. இதனால் கூட்டணி கட்சிகளோடு தான் ஆட்சி அமைத்துள்ளது. மேலும் எப்போது வேண்டுமானாலும் பாஜக ஆட்சி கவிழும் சூழ்நிலை இருப்பதால் ஒருவிதமான பதட்டத்திலேயே ஆட்சியை நடத்தி வருகின்றனர். மேலும் கூட்டணி கட்சிகள் எப்போது பாஜகவிலிருந்து விலகுவார்கள் என்று கணிக்க முடியாத அளவு தற்போது பிரச்சனைகள், சூழ்ச்சிகள் வந்து கொண்டிருக்கிறது. ஏதாவது ஒரு வகையில் பிரதமர் modi அவர்களுக்கு நெருக்கடி கொடுத்து வருகிறார்கள் கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள். குறிப்பாக nithishKumar, Chandrababu Naidu போன்றவர்கள் அழுத்தமான கோரிக்கைகளை அடிக்கடி வைத்து பாஜகவை பயமுறுத்தி வருகிறார்கள். இந்த நிலையில்தான் ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சி தொடங்கப்பட்ட தினம் நேற்று கொண்டாடப்பட்டது. அந்த கட்சியின் தலைவரும் பீகார் மாநிலத்தின் முன்னாள் முதல் மந்திரியுமான lallu Prasad yathav நேற்று கட்சி தொண்டர்களிடம் உரையாற்றினார். அப்போது லாலு பிரசாத் கூறியதாவது: பாராளுமன்ற மக்களவைத் தேர்தலில் நமது கட்சியின் செயல்பாடு குறித்து மறு ஆய்வு செய்தோம். நமது கட்சி திருப்திகரமாகவே செயல்பட்டு வருகிறது. கட்சியின் தலைவராக நான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதால் கட்சியை வெற்றிக்கு அழைத்து செல்லும் பொறுப்பு என்னுடையதாகும். எம்எல்ஏ வேட்பாளர்களை மாற்றுவதற்கு நான் எப்போதும் தயங்க மாட்டேன். குறிப்பாக அடுத்த தேர்தல் எப்போது வேண்டுமானாலும் நடக்கலாம். எனவே கட்சி தொண்டர்கள் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். தற்போது ஆட்சி அமைத்திருக்கும் modi அரசு மிகவும் பலவீனமாக உள்ளது. இந்த அரசு வரும் ஆகஸ்ட் மாதத்தில் கவிழ்ந்துவிடும் என தெரிவித்தார். மேலும் எதை வைத்து lallu Prasad yathav இப்படி கூறினார் என்பது தெரியவில்லை. ஏனென்றால் இவருக்கும் nithishKumar அவர்களுக்கும் நெருக்கமான நட்பு இருந்து வருகிறது. ஒருவேளை பாஜகவிலிருந்து nithishKumar விலகுகிறாரா என்ற சந்தேகமும் எழுந்து வருகிறது. இதனால் பாஜகவிலிருந்து nithishKumar விலகினால் உறுதியாக பாஜக ஆட்சி கவிழ்ந்துவிடும், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்ற எண்ணத்திலேயே lallu Prasad yathav இப்படி தொண்டர்களிடம் உரையாற்றினார் என்றும் ரகசிய தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் ஏற்கனவே பாஜகவிற்கு உளவுத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறிப்பாக நவீன் பட்நாயக் 21 எம்எல்ஏக்களுடன் பாஜகவிலிருந்து விலக முடிவெடுத்துள்ளதாகவும் nithishKumar எப்போது வேண்டுமானாலும் பாஜகவிலிருந்து விலகலாம் என்ற எச்சரிக்கையும் உளவுத்துறை கொடுத்துள்ளதாக வந்த தகவல் பாஜகவினரை பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. எப்படியாவது இந்த ஆட்சி கவிழாமல் இருப்பதற்காக பிரதமர் modi அவர்கள் ரகசிய ஆலோசனை நடத்த முடிவெடுத்துள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது.